ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதிரன் யூடியூப் வாயிலாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வாக்கியப்படி வாரபலன் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு ராசிக்கான 12 ராசிக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த வாரத்திற்கான ராசி பலன்கள். மேச ராசியிலே பிறந்த அன்பர்களே, மேசராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கிரகநிலை சஞ்சார மாற்றங்களும் இல்லாத அடிப்படையில் உங்களுக்கான பலாபலன் அப்படியே சமமான பலனாகவே நகர்கிறது. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு 10, 11ஆம் வீடுகளிலே வருவதினாலே அது உங்களுக்கு சில மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக முருக வழிபாடுகளை செய்து வருவதே உங்களுக்கு நன்மை. ரிஷபராசியிலே பிறந்த அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு சில சாதகமான விஷயங்களை கொண்டு சேர்த்தாலும், இந்த சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு 10, 11ஆம் இடங்களிலே சஞ்சரிக்கும் போது லாப மேன்மை சம்பந்தமான விஷயங்கள் சீராக இருக்கும். இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுவது நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு முன்னேற்றங்களை தரும். மிதுன ராசி அன்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ராசியிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத விடத்து ராசி அதிபதி தொடர்ந்து நீச்சகதியிலேயே இருக்கிறார். அதே போல உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்திருந்து தன்னுடைய நீச்ச பங்கத்தையும் அடைந்து கொள்கிறார். ஆகையினாலே மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல காலமாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்களே, கடகராசியை பொறுத்தவரை இந்த வார இறுதியில் ஏற்படக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு சில பாதகமான விஷயங்களை செய்கிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் இப்போதிருந்து கொடுப்பதே உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய விஷயமாக அமைகிறது. ஏனைய கிரக சஞ்சாரங்களிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத விடத்து நீங்கள் இந்த பலன்களை செய்வது நன்மை. சிம்ம ராசியிலே பிறந்தவர்களே, தொடர்ந்து ஏனைய கிரக சஞ்சாரங்கள் மாற்றமில்லாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் வீட்டிலே உச்சமாகி இருப்பது நன்மை. இந்த வார இறுதியிலே ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு தீய பலன்களையே கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் சூரியன் உச்சம் என்பது ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இருப்பினும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு அவசியம். வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான கற்பூரங்களையும் 100% இயற்கையான நறுமணங்களை நமக்கு தெய்வீக உணர்வை நமக்கு தரக்கூடிய கப் சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஒத்துழைப்போடு இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனத்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். கன்னிராசியிலே பிறந்த அன்பர்களே, 4, 5ஆம் வீடுகளிலே சந்திர பகவானுடைய சஞ்சாரம் ஏற்படுவது நன்மைகளை குறிப்பிடக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சியிலே கேது உங்களுடைய வீட்டை தாண்டி 12ஆம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்வது அதீத நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. வேறு எந்த கிரக நிலைகளும் மாற்றம் இல்லாத விடத்து சுமூகமாக இருக்கிறது உங்களுடைய பலன்கள். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு கேந்திரத்திலே சந்திர பகவானுடைய சஞ்சாரம் என்பது நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் ராசி அதிபதி தொடர்ந்து 6ஆம் வீட்டிலே உச்சமாக இருப்பது சில சில நோய்வாய்ப்படக்கூடிய தன்மைகளை கொடுக்கின்ற அமைப்பாக இருக்கிறது. மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து செய்வது உத்தமம். விருச்சிக ராசியிலே பிறந்த அன்பர்களே, தொடர்ந்து அர்த்தாஷ்டகம் எனும் தோஷத்திலேயே சனீஸ்வர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையிலே இந்த வார இறுதியிலே ராகு பகவானும் கூடுதலாக சேர்கிறார் என்பது கூடுதல் கெடுபலனாகவே அமையக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து நீங்கள் இப்போது நாராயணர் வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு அவசியமானது. தனுசு ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுடைய கிரக நிலையிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத விடத்து இந்த சந்திர பகவானுடைய சஞ்சாரம் இன்னும் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பிலேயே சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினாலே தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானுடைய தெய்வமாக விளங்கக்கூடிய தட்சணாமூர்த்தி வழிபாடுகளையே தொடர்ந்து செய்வது இன்னும் சிறப்பு. மகர ராசி அன்பர்களே, 4ஆம் வீட்டில் உச்சமாக இருக்கக்கூடிய 8ஆம் அதிபதியினால் சில சில கண்டங்கள் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலே உங்களுக்கு ஏற்படக்கூடியது. ஆகையினாலே ருத்ர வழிபாடுகள் உங்களை பாதுகாக்கக்கூடிய விஷயமாக அமையும். கும்பராசியிலே பிறந்த நேயர்களே, உங்கள் ராசியிலேயே இத்தனை காலம் சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரம், அத்தோடு சேர்த்து இந்த வார இறுதியிலே ராகு பகவானும் இணைகிறார் என்பது சில பாதகங்களை கொடுக்கக்கூடும். ஆனாலும் இன்னும் சிறு தினங்களிலே சந்திர பகவான் உங்கள் ராசியை கடக்கும் போது அது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். மீன ராசியிலே பிறந்த அன்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ராசியில் சுக்கிர பகவான் உச்சம், உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்திலே என்ற நிலை ஒரு நல்ல பலனை கொடுத்து கொண்டு வந்தாலும் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்த ராகு பகவான் இந்த வார இறுதியிலே பெயர்ச்சியாகி 12ஆம் வீட்டிற்கு போவது உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. கூடுதலாக சந்திர பகவானுடைய பெயர்ச்சிகளும் உங்களுக்கு நன்மையையே செய்யும். வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான கற்பூரங்களையும் 100% இயற்கையான நறுமணங்களை நமக்கு தெய்வீக உணர்வை நமக்கு தரக்கூடிய கப் சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஒத்துழைப்போடு இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இத்தனை நேரம் இந்த வாரத்திற்கான Vaakiyapadi Vaarapalan என்ற நிகழ்ச்சி மூலமாக எங்களோடு இணைந்திருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, தொடர்ந்து இது போன்ற நல்ல அரிய ஆன்மீக ஜோதிட ஜாதகம் ரீதியான சம்பந்தமான காணொளிகளை உடனுக்குடன் பார்வையிடுவதற்கு தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு ஆதிரன் சமூக வலைதளங்களையும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக உடனுக்குடன் எங்களுடைய காணொளிகளை நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். நீங்கள் மாத்திரம் பயனடையாமல் ஏனையோரும் பலனடைய பதிவுகளை பகிருங்கள். நன்றி.
வேல்.